அனைவருக்கும் வணக்கம். புகழ்ச்சிக்கு மயங்கும் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம இரண்டாவது காணொலி பார்க்க போகிறோம். இதே தலைப்பில் நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதற்கான இணைப்பு இங்கே கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். பொதுவாக பெண்கள் அனைவருமே புகழ்ச்சிக்கு மயங்குவாங்க. தன்னை புகழ்ந்து பேசும் ஆண்களை வந்து பெண்கள் விரும்புவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பகுதியில் பார்த்து வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி இரண்டாம் வகை பெண்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது புகழ்ச்சிக்கு மயங்கும் பெண்களில் இரண்டாம் வகையினரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெண்கள் எப்படி புகழ்ந்து பேசினா இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அவர்களுடைய அழகை பற்றி புகழ்ந்து பேசுவதை வந்து அவங்க அதிகமாக விரும்ப மாட்டாங்க. பொதுவாக அந்த இரண்டாம் வகை பெண்கள், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பெண்கள் எப்படின்னா, அவங்களுடைய அழகு, அவர்கள் அணிந்திருக்கும் உடை, இதெல்லாம் புகழ்ந்து பேசணும், அது எல்லாருக்கும் முன்னாடி புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறத பற்றி விரும்புவாங்க. ஆனால் இந்த வகை பெண்கள் எதை விரும்புவாங்க அப்படின்னா, அந்த இரண்டாம் வகை பெண்கள் வந்து அவர்களுடைய அழகையோ அவர்களுடைய உடையையோ அவர்கள் அணிந்திருக்கும் உடையையோ நம்ம எப்படி புகழ்ந்து பேசினாலும் அவங்களுக்கு அந்தளவுக்கு ஈர்ப்பு ஏற்படாது அவங்களுக்கு நம்ம மேலே. அவங்க எதை விரும்புவாங்கன்னா, அவர்களுடைய கருத்தியலே புகழ்ந்து பேசணும். அதாவது அவர்கள் வந்து சில கொள்கையில் இருப்பாங்க, அவர்களுக்குன்னு சில கருத்தியல் இருக்கும், அந்த கருத்தை வந்து நம்ம புகழ்ந்து பேசணும். அதே போல் இந்த பெண்களை வந்து அவர்களுடைய உடையிலேயோ அல்லது அவர்களுடைய அலங்கார பொருட்கள் மேலே அதிகமாக வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்க எது மேலே கவனம் செலுத்துவாங்க அப்படின்னா, அவர்களுடைய கருத்தியலை வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. அப்படி நம்ம அவர்களுடைய கருத்தியலை நம்ம எப்படி புகழ்ந்து பேசணும்னா, அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை மட்டும் நம்ம புகழ்ந்து பேசணும். அதாவது நிறைகளை மட்டும் வந்து நம்ம புகழ்ந்து பேசணும். அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அதில் சில குறைகள் இருக்கும். நம்ம அதையுமே கண்மூடித்தனமாக புகழ்ந்து பேசினோம்னா அவங்க இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாலும் நாளைக்கு அதை திரும்ப அவங்க பேசின கருத்து சரியான அவங்களே திரும்ப நினச்சி பார்ப்பாங்க, இல்லை அதை வந்து கவனத்தில் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ அவங்க பேசின கருத்தில் குறைகள் இருந்திருக்கும், அதை நம்ம இன்னைக்கு புகழ்ந்து பேசியிருந்தோம்னா அப்போ இவர் நம்மளை பொய்யா புகழ்ந்து பேசியிருக்கிறாருங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க போயிடுவாங்க. எனவே அந்த சூழ்நிலையில் அவர்கள் சொன்ன கருத்து வந்து உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, அது உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து அதை நம்ம அவங்கள்ட்ட புகழ்ந்து பேசணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இரண்டாவது, இந்த வகை பெண்களுடைய கருத்தை வந்து பெரும்பாலானோர் வந்து ஏற்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய கருத்து சில முரண்பட்ட வடிவத்தில் இருக்கும். அதனால் வந்து பெரும்பாலான மக்கள் ஏற்க மாட்டாங்க. இரண்டாவது, இந்த பெண்கள் வந்து முகத்துக்கு நேராகவே பட்டுன்னு எதையுமே சொல்லுவாங்க. அதனால் அந்த பெண்களை வந்து உடனிருக்கும் தோழிகளே விரும்ப மாட்டாங்க. இரண்டாவது, பொதுமக்களுக்கு யாருக்கும் அந்த பெண்ணை வந்து பிடிக்காது. சிறுமூஞ்சின்னு சொல்லுவாங்க, திமிருக்க பிடிச்ச பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த வகை பெண்கள் தான் முன்வைக்கும் கருத்தை வந்து ஒரு அமைதியான முறையிலையோ அல்லது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும்படியோ முன்வைக்க மாட்டார்கள். ஒரு கடுமையான சொற்களால் தான் அவங்க முன்வைப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், ஒரு இடத்துல ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் யாரோ ஒருத்தவங்க தவறுதலாக எதாவது செஞ்சுட்டாங்கன்னா அதை சரி செய்யும் பொருட்டு வந்து அவங்க வந்து ஒரு கனிவாக வந்து அந்த கருத்தை முன்வைக்க மாட்டாங்க. சிடு சிடுன்னு அவங்கள போய் திட்டுவாங்க. திட்டிட்டு இவங்களுடைய கருத்தை முன் வச்சுட்டு இவங்களை அதை சரி செய்ய பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பெண்ணை வந்து வெறுக்க தொடங்கிடுவாங்க. வெறுத்ததோடு இல்லாமல் அந்த பெண்ணை வந்து குறை கூறவும் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பொண்ணுக்கு ஆதரவாக, அதாவது அந்த பொண்ணு செஞ்சது சரிதான் அப்படிங்கிறது போல் அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாகவோ நீங்கள் வந்து ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து உங்களை மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அடுத்தது, அந்த பொண்ணு சிடுமூஞ்சியாக இருந்தாலுமே அவங்க வந்து நல்ல குணத்தில் இருக்கிறவங்க அப்படின்ட்டு அவங்களுடைய நல்ல குணநலன்களை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு முன்னால் புகழ்ந்து பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களுடைய கருத்தை புகழ்ந்து பேசணும். இரண்டாவது, அவர்களுடைய நல்ல குணங்களை நீங்கள் உண்மையான நல்ல குணங்களை புகழ்ந்து பேசினா அந்த பெண்களுக்கு வந்து உங்களை பிடிக்கும், உங்கள் மேலே ஈர்ப்பு ஏற்படும். ஆனால் அதை விட்டுட்டு அந்த வகை பெண்களை போய் நீங்கள் அழகாக இருக்கிறீங்க, நீங்கள் அணிந்திருக்கிற உடை அழகாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உங்களை வந்து வெறுத்துருவாங்க. உங்களை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இது போன்ற ஆண்களை வந்து இந்த பெண்களுக்கு பிடிக்காது. இவன் வலிகிறான் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இவன் வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்கிறான் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க உள்வாங்கிக்கிட்டு உங்கள்கிட்ட அவங்க நெருங்கி பழக மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதையுமே, உங்களுடைய சொற்கள் எதையுமே அவங்க உண்மைன்னு நம்பாமல் உங்களை வெறுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இது போன்ற பெண்களுடைய கருத்தையும் குணநலன்களையும் அது உண்மையானதான் ஆராய்ஞ்சு நீங்கள் அதை அவங்கள்ட்டையோ அல்லது அதை அவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத மற்றவர்களிடமோ அதை புகழ்ந்து பேசி அதை எடுத்துரைச்சிங்கன்னா இந்த வகை பெண்களுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். எனவே புகழ்ச்சிக்கு மயங்கும் பெண்களில் இரண்டாம் வகை பெண்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வகையினர் பற்றி மற்ற காணொலியில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.